අපි දන්නවා සහරාන්ට උඩින් පුද්ගලයෙක් හිටිය අබු හින් කියලා. අබු හින් සහරාන්ව මෙහෙව්වයි කියලා හෙළි වෙලා තියෙනවා.
சஹரானுக்கு மேலாக அபூ ஹிம் என்பவர் இருந்தார் என்பதனை நாம் அறிகின்றோம்.
එහෙමනම් අපිට ප්‍රධාන ප්‍රශ්නය තමයි මේ අබු හින් බුද්ධි අංශ නිලධාරියා සහරාන්ව පාවිච්චි කරේ තොරතුරු ලබා ගන්නට නැත්නම් මේ ප්‍රහාරය මෙහෙවන්නද කියලා.
அபூஹிம் சஹரானை வழிநடத்தினார் என்பது தெரிய வந்துள்ளது. அப்படியாயின் எம்மிடமுள்ள முக்கிய கேள்வி என்னவென்றால், புலனாய்வு பிரிவு அதிகாரி தகவல்களை பெற்றுக்கொள்ளவா அல்லது தாக்குதலை நடத்தவா சஹரானை பயன்படுத்தினார்?
ඒ ශැංග්‍රීලා හෝටලේ කාමර අංක 616යි. ඒ වගේම ඒ 6 වෙනි මහලේ කාමර අංක 623 වල බුද්ධි අංශ නිලධාරීන් ඒ වෙලාවේ හිටියද?
அந்த ஷங்க்ரிலா ஹோட்டலில் அறை இலக்கம் 616 மற்றும் 6வது மாடியில் அறை இலக்கம் 623 புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் அந்த சந்தர்ப்பத்தில் இருந்தார்களா?
ඒ කාමර පාවිච්චි කරාද කියලා පරීක්ෂණයක් කරන්න කියලා මේ අවස්ථාවේදී අපි රජයෙන් අපි ඉල්ලා සිටිනවා.
அந்த அறைகளை பயன்படுத்தினார்களா?
අපි දන්නවා මේ ලංකාවේ ප්‍රධාන පෙළේ හෝටල් වලට නියෝගයක් දීලා තියෙනවා හැමදාම තමන්ගේ අමුත්තන්ගේ ලිස්ට් එකක් බුද්ධි අංශ වලට සහ ජනාධිපති ආරක්ෂක අංශ වලට දෙන්න ඕන.
அது தொடர்பில் விசாரணை நடத்துமாறு நாம் அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம். இலங்கையில் உள்ள பிரபல ஹோட்டல்களுக்கு ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளதை நாம் அறிவோம். தினமும் தமது விருந்தினரின் பட்டியலை புலனாய்வு பிரிவுக்கும் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவுக்கும் வழங்க வேண்டும்.
එතකොට මේ අමුත්තන්ගේ ලිස්ට් එකේ අප්‍රේල් 20 වෙනිදා 21 වෙනිදා මේ අබ්දුල් ලතීෆ් ජමීල්ගේ නම මේ රටේ බුද්ධි අංශ වලට සහ ජනාධිපති ආරක්ෂක අංශ වලට ලබා දුන්නයි කියලා ඒ හෝටලේ ආරක්ෂක නිලධාරියා තහවුරු කරලා තියෙනවා.
அப்படியாயின் அந்த விருந்தினர் பட்டியலில் ஏப்ரல் 20ஆம் தேதியும் 21ஆம் தேதியும் அப்துல் லத்தீப் ஜமீல் என்பவரது பெயர் நாட்டின் புலனாய்வு பிரிவினருக்கும் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவுகளுக்கும் வழங்கியதாக அந்த ஹோட்டலின் பாதுகாப்பு அதிகாரி உறுதிப்படுத்தியுள்ளார்.
ඒ වගේම පැය කීපයකින් වැල්ලම්පිටියේ ජමීල්ගේ මවගේ නිවසට බුද්ධි අංශ යන්නේ කොහොමද?
சில மணித்தியாலங்களில் வெல்லம்பிட்டியில் உள்ள ஜமீலின் தாயாரது வீட்டுக்கு புலனாய்வு பிரிவினர் எவ்வாறு சென்றனர்?
ඒ බුද්ධි අංශ නිලධාරීන් අද ජාතික ආරක්ෂාව කියලා අද ප්‍රශ්න කරන්නේ නැතුව අද ඒගොල්ලන්ව ආරක්ෂා කරලා ඒගොල්ලන්ව යම් යම් ඉහළ පුටුවල තියලා තියෙන්නේ ඒ පුද්ගලයෝ කට ඇරියොත් දේශපාලන වශයෙන් මේක පිටිපස්සේ හිටපු
இன்று தேசிய பாதுகாப்பு என்று கூறி அந்த புலனாய்வு பிரிவு அதிகாரிகளிடம் விசாரணை நடத்தாமல் அவர்களை பாதுகாத்து அவர்களை உயர் பதவிகளில் அமர்த்தியுள்ளனர். அவர்கள் வாய் திறந்தால் அரசியல் ரீதியில் அதன் பின்னணியில் இருந்த சூத்திரதாரிகள் அம்பலப்படுத்தப்படுவார்கள் என்பதனாலேயோ இவ்வாறு செய்தார்கள் என்ற கேள்வியும் எம்மிடம் எழுகின்றது.
මහා මොලකරුවන් හෙළි වෙනවයි කියන හින්දාද කියලා අපිට මේ අවස්ථාවේදී ප්‍රශ්න කරන්න තියෙනවා.
ඇමරිකාවේ FBI ආයතනය
அமெரிக்காவின் FBI நிறுவனம் இலங்கையின் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு IP முகவரி ஒன்றை வழங்கியது. அந்த IP முகவரி தொடர்ச்சியாக சஹ்ரானுடன் தொடர்புகளை பேணிய தொலைபேசியுடன் தொடர்புடையது. குறித்த நபரை கைது செய்து குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணை நடத்தியது. அது இராணுவ புலனாய்வு பிரிவின் நடவடிக்கை எனவும் தேசிய பாதுகாப்புக்கு தாக்கல் செலுத்தும் எனவும் கூறி குறித்த சந்தேக நபரிடம் விசாரணை நடத்தப்படுவதை பிரிகேடியர் சூலா கொடித்துவக்கு என்பவர் தடுத்துள்ளார். பிரதி சபாநாயகரே, பொடி சஹரான் என்பவருடன் தொடர்புகளை பேணிய அதிகாரி ஒருவர் இருக்கின்றார், போலீஸ் இன்ஸ்பெக்டர் பண்டார. அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் பண்டாரவே சொனிக் சொனிக் என அழைக்கப்பட்டார். அரச புலனாய்வு சேவையில் கடமையாற்றிய அதிகாரி என கூறி இவரையும் விசாரணைகளில் இருந்து விடுவித்தனர். அரசு புலனாய்வு சேவையின் பிரதி போலீஸ் மா அதிபர் சம்பத் லியனகே என்பவரே இவரிடம் விசாரணை நடத்தப்படுவதை தடுத்தார். ஆகவே அந்த குழுவுடன் இணைந்து அரச புலனாய்வு சேவையும் இராணுவ புலனாய்வு சேவையும் செயற்பட்டதா என்ற கேள்வி எழுகிறது. இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதன் பின்னர் இந்த தாக்குதலுக்கான பொறுப்பை ஏற்குமாறு ISIS அமைப்புக்கு கூறுமாறு மாத்தளை பொடி சஹரானிடம் இந்த சொனிக் சொனிக் என்ற புனை பெயரில் அழைக்கப்படுபவரே தெரிவித்திருந்தார்.
බාර ගන්න කියලා.
වර්තමානයේ තියෙන තත්ත්වය අනුව අධිචෝදනා පත්‍ර 43ක් ඉදිරිපත් කරලා තියෙනවා.
தற்போதைய நிலைமைக்கு அமைய 23 குற்றப்பத்திரங்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன.
චූදිතයෝ 93 දෙනෙක් ඉන්නවා මේ නඩුවේ.
93 பேர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
එහි ප්‍රධාන නඩුවේ ඉන්නවා චූදිතයෝ 25ක්.
பிரதான வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 25 பேர் உள்ளனர்.
මේ වෙනකොට සාක්ෂිකරුවෝ 78 දෙනෙක් සාක්ෂි දීලා අවසන්.
இதுவரை 78 பேர் சாட்சியம் அளித்துள்ளனர். இது பாரிய குற்றம் எனவும் மற்றும் ஒருவர் இருப்பதாகவும் தப்புல டி லிவேரா கூறுகிறார்.
දැන් දප්පුල ද ලිවේර මැතිතුමා මහා අපරාධයක් කුමන්ත්‍රණ නම් මේක යට තියෙනවා, මේක යට තවත් කෙනෙක් ඉන්නවා කියලා කියනවා.
ஆனால் அவர் அதனை ஊடகங்களுக்கு கூறி பலனில்லை. அவர் ஒரு சட்டம் அதிபர்.
හැබැයි එතුමා ඇවිල්ලා මාධ්‍යයට ඒක කියලා වැඩක් නැහැ.
இதற்கமைய அவருக்கு வழக்கு தாக்கல் செய்யவும் அதிகாரம் உள்ளது.
එතුමා නීතිපති. ඒ මත එතුමාට නඩු පවරන්නත් බලය තිබුණා.
ஆகவே அவர் அந்த தவறை இழைத்தார்.
ඒක නිසා එතුමාගෙන් ඒ අඩුපාඩුව සිද්ධ වුණා.
அண்மையில் மைத்திரிபால சிறிசேன வெளியிட்ட கருத்து தொடர்பிலும் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது.
ඊළඟට මෑතදී ගරු මෛත්‍රීපාල සිරිසේන තුමාගේ ප්‍රකාශයක් සම්බන්ධව නීතිපති දෙපාර්තමේන්තුවට තොරතුරු ලබා දීලා තියෙනවා.
அது தொடர்பிலான விசாரணை நிறைவு பெற்ற பின்னர் போலீசார் அதனை சட்டமா அதிபரிடம் வழங்குவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ඒ පිළිබඳව පරීක්ෂණ කටයුතු විමර්ශනය අවසන් වුණාට පස්සේ පොලිසිය විසින් නීතිපතිවරයාට ලබා දෙන බව තමයි සඳහන් කරලා තියෙන්නේ.
முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்ற வழக்குகள் மூலம் நீதி கிடைக்காவிட்டால் அதற்கு அப்பாற் சென்ற விடயங்கள் இருக்குமாயின் உண்மையாகவே அது தொடர்பில் ஆராய வேண்டும்.
මේ පිළිබඳව මේ සිදුවෙච්ච පරීක්ෂණ වලින් මේ පවත්වගෙන යන නඩු හබ වලින් සාධාරණ විමර්ශන කටයුතු නොකළ යුතුයි.
இது தொடர்பில் விசாரணை நடத்த வேண்டாம் என எவராலும் கூற முடியாது.
CID එක කරපු විමර්ශන වලට අනුව
CID மேற்கொண்ட விசாரணைகளுக்கு அமைய எப்படியாவது ISISக்கு அழுத்தம் கொடுக்குமாறு சோனிக் சோனிக் பொடி சஹ்ரானிடம் கூறியுள்ளாராம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பொறுப்பை ஏற்குமாறு கூறியுள்ளார். நீதி அமைச்சரே, உங்களுக்கு இது புரியும் அல்லவா? நீங்கள் இதனால் அல்லவா தற்பொழுது அரசாங்கத்திலிருந்து வெளியேறுவதற்கு தீர்மானித்துள்ளீர்கள்?
කවුද අධිකරණ ඇමතිතුමනි මේ අබු හින්ද් කියන්නේ?
நீதி அமைச்சரே, அபு ஹிம் என்பவர் யார்?
දැන් 99ක් විමර්ශන ඉවරයි කියලා කියනවනේ.
99% விசாரணை முடிவடைந்துள்ளது.
ජමීල් තාජ් හොටෙල් එකේ බෝම්බේ පුපුරවා ගන්නට ඉන්න අවස්ථාව ජමීල්ට එනවා ටෙලිෆෝන් කෝල් එක.
ஜமீல் தாஜ் ஹோட்டலில் குண்டு தாக்குதல் நடத்த தயாராக இருந்த பொழுது ஜமீலுக்கு தொலைபேசி அழைப்பு வந்துள்ளது.
අසාත් මෞලානා කියනවා සුරේෂ් සලේ කෝල් කරයි කියලා.
சுரேஷ் சலே இவ்வாறு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டதாக அசாத் மௌலானா கூறினார்.
ඒව විමර්ශනය කරන්න. ඊළඟ කාරණා, ගැලණිගම පිවිසුමට 2019 අප්‍රේල් 5 වෙනිදා උදේ 3ට ලොරියක් ඇවිල්ලා තියෙනවා.
இதனை விசாரணை செய்யுங்கள். அடுத்த விடயம், கலனிகம நுழைவாயிலுக்கு 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 5ஆம் தேதி காலை 3 மணிக்கு லொரி ஒன்று வந்துள்ளது.
එවකට සීනියර් DIG දේශබන්දු තෙන්නකෝන්ගෙන් නියෝගයක් ඇවිල්ලා තියෙනවා මේක රිලීස් කරන්න කියලා.
அப்போதைய சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் இதனை விடுவிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.
හොයන්න අවශ්‍ය නැහැ කියලා.
இது தொடர்பில் ஆராய தேவையில்லை என்று கூறியுள்ளார்.
කවුද මේ ලොරිය අයිතිකරු?
யார் இந்த லொரியின் உரிமையாளர்?
මේ ලොරිය ආවේ කොහාටද?
அந்த லொரி எங்கே வந்தது? எங்கே சென்றது?
ගියේ කොහාටද?
இதில் இருந்தது என்ன?
ඒවයි පටවා තිබුණේ මොනවද? ඇයි එහෙම සීනියර් DIG Deshabandu Tennakoon වර්තමාන පොලිස්පතිවරයා එහෙම නියෝගයක් දුන්නේ?
அப்போதைய சீனியர் DIG Deshabandu Tennakoon தற்போதைய போலீஸ் மாதிபர் ஏன் அவ்வாறு கட்டளையிட்டார்? இது தொடர்பில் நாம் நிச்சயமாக விசாரணை நடத்துவோம்.
මේක පිළිබඳව අපි අනිවාර්යයෙන්ම විමර්ශනය කරනවා.
சிலர் நான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று கூறுகின்றனர்.
සමහරු කියනවා මේ මම ජනාධිපතිවරණයට එන්නේ නැහැ.
நான் கூறுகின்றேன், நான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவேன்.
මං කියනවා මං ජනාධිපතිවරණයට ඉදිරිපත් වෙනවා. ඉතින් ඒගොල්ලෝ එන්නේ නැති කියන්නේ ඒගොල්ලෝගේ මොන හරි සැලැස්මක් තියෙනවද දන්නේ නැහැ මං ගැන.
நான் வரப்போவதில்லை என்று அவர்கள் கூறுவார்களாயின் அதற்கான திட்டம் ஏதேனும் உள்ளதா என்று எனக்கு தெரியாது.
හොඳට මතක තියාගන්න මං මරණයට බයයි. ඒක හොඳට මතක තියාගන්න.
நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நான் மரணம் குறித்து அஞ்சவில்லை.
අරගලේ වෙලාවෙත් මාව මරන්න හැදුවා ගෝල් ෆේස් එකේ.
அதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
අපි බය වුන්නේ නෑ ඒවට. අපි නිවටයෝ නෙවෙයි.
போராட்டம் நடைபெற்ற சந்தர்ப்பத்திலும் என்னை காலிமுகத்திடலில் கொலை செய்ய முயற்சித்தனர்.
No deal. මගේ ඩීල් එක තියෙන්නේ ඒ අහිංසක ජනතාව, කතෝලික ප්‍රජාව, අතිඋතුම් කාඩිනල්තුමා ප්‍රමුඛ ඒ බිෂප්තුමන්ලා, ඒ පියතුමන්ලා, කතෝලික ප්‍රජාව ඇතුළු රටේ ජනතාවත් එක්ක තමයි මගේ තියෙන සමාජ ගිවිසුම.
என்னுடைய டீல் அப்பாவி மக்களுடனே உள்ளது. கத்தோலிக்க சமூகம், கர்தினால் ஆண்டகை தலைமையிலான ஆயர்கள், அருட்தந்தைகள், கத்தோலிக்க மக்கள் மற்றும் நாட்டு மக்களுடனேயே எனது சமூக உடன்படிக்கை உள்ளது.
දැන් අපිටත් ඕන තරම් බොරු කියන්න පුළුවන්. දැන්
நாமும் வேண்டிய அளவு பொய் கூற முடியும் அல்லவா? ஆராதனை நேரத்தில் கர்தினால் ஆண்டகை இதில் கலந்து கொள்ள வேண்டியிருந்த போதிலும் அவர் கலந்து கொள்ளவில்லை என கூற முடியும் அல்லவா? நாம் வேண்டுமானால் பொய் கூற முடியும். இந்த தாக்குதல் நடைபெற்று சில நேரத்தில் சர்வதேச விசாரணை தேவை என ஆண்டகை கூறினார் அல்லவா? நாம் வேண்டிய அளவு இவ்வாறு பொய் கூற முடியும். இதனுடன் அவர்களுக்கு தொடர்புள்ளதாகவும் கூற முடியும். நாம் அவ்வாறு கூறவில்லை. சுரேஷ் சலே தொடர்பில் இந்த அறிக்கையில் அவரது பெயர் குறிப்பிடப்படவில்லை. FBI வழங்கிய IP முகவரியில் உறுதியான முஸ்லிம் அதிகாரி தொடர்பில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என கேட்டார்கள். பி அறிக்கையை வாசியுங்கள். விசாரணைகளுக்கு எந்த வகையிலும் தடை ஏற்படுத்தப்படவில்லை. அத்தோடு அவரது உபகரணங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. பொறுப்பு கூற வேண்டிய அதிகாரி பொறுப்பை தவறவிட்டமை தொடர்பில் அவருக்கு எதிராக என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என்பதையே ஆராய வேண்டியுள்ளது. கோட்டாபய ராஜபக்ச ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது என்பது உண்மை கதை இல்லை அல்லவா? உண்மையில் வேறு ஒரு விடயமே நடைபெற்றுள்ளது. பொறுப்பு தவறவிடப்பட்டுள்ளது.
ඇත්ත කතාව වෙලා තියෙන වෙනත් කාරණයක්. වගකීම් පැහැර හැරීම.